Hello friends, welcome back to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி வந்து நம்ம மத்தி மீன் நன்மைகள் தான் பார்க்க போகிறோம். 100 கிராம் மத்தி மீனில் புரதச்சத்து 20.9 கிராம் இருக்குது. கொழுப்பு சத்துக்கள் வந்து 10.5 கிராம் இருக்குது. சாம்பல் சத்து 1.9 கிராம் இருக்குது. நீர் சத்து 66.7 கிராம் இருக்குது. Vitamin B12, vitamin D, calcium, selenium, இரும்பு சத்து, பொட்டாசியம், ஜிங்க், நியாசின் போன்ற சத்துக்கள் அதிகமாகவே இந்த மீனில் இருக்குது. இதில் வந்து வைட்டமின் B12, vitamin D என்ற இரண்டு சத்துக்களுமே மற்ற மீன்களை விட மத்தி மீனில் அதிகமாகவே இருக்குது. மனிதனின் மூளை வந்து 60% கொழுப்பால் ஆனது என்பதால் மத்தி மீன்களை தவிர்க்க முடியாது. காரணம், மூளைக்கு தேவையான ஆரோக்கியமான கொழுப்புகளை இந்த மத்தி மீன் வந்து அதிகமாகவே இருக்குது. மற்ற மீன்களை விட இதில் அதிகமாகவே இருக்குது. மீன்களில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் வந்து நிறைந்துள்ளது என்றாலும் இந்த மத்தி மீனில் சற்று அதிகமாகவே இருக்குது. இந்த ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மனச்சோர்வு இல்லாமல் வைக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. மற்ற இறைச்சியை சாப்பிட பிடிக்காதவர்கள் இந்த மத்தி மீன்களை மட்டுமே சாப்பிட்டு வந்தாலே போதும். இரும்பு சத்துடன் சேர்ந்த மற்ற சத்துக்களையும் எளிதாக பெற்றுக்கொள்ளலாம் இந்த மத்தி மீன் சாப்பிட்டோம்னா. அனிமியா நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் மத்தி மீன் வந்து சாப்பிட்டு வந்தாங்கன்னா ரொம்பவே நல்லது. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே இந்த மத்தி மீன் சாப்பிட்டுட்டு வரலாம். சிறிய மீன்கள் சாப்பிட்டு வந்தோம்னா அது இதயத்திற்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து இந்த மத்தி மீனை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னா ரொம்பவே நல்லது. சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவங்க வந்து வாரம் ஒரு முறை மத்தி மீன் வாரம் ஒரு முறையாவது சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே நல்லது. அந்த வகையில் வந்து இதய நோயால் பாதிக்கப்பட்டவங்களுமே அடிக்கடி மத்தி மீன் சாப்பிட்டுட்டு வரலாம். வாரத்தில் ஒரு நாளாவது சாப்பிட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. மாரடைப்பு, புற்றுநோய் போன்றவற்றை தடுக்கக்கூடிய தன்மையுமே இந்த மத்தி மீனில் இருக்குது. ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் வந்து நிறைந்துள்ளதுனால மத்தி மீன் வந்து அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம், ரொம்பவே நல்லது. கெட்ட கொழுப்பையுமே கரைக்கிறதுக்குமே இந்த மத்தி மீன் வந்து உதவியாக இருக்குது. வாரம் ஒரு முறை கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்டுட்டு வரலாம், குழந்தைகளுக்குமே கொடுத்துட்டு வரலாம். சர்க்கரை நோய் வந்து கட்டுக்குள் இருக்கும். சர்க்கரை நோயாளிகள் வாரம் ஒரு முறை சாப்பிட்டுட்டு வாங்க, அனைவருமே சாப்பிடலாம்.
கர்ப்பிணி பெண்களுமே சாப்பிட்டுட்டு வர வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டுட்டு வந்தோம்னா வயிற்றில் இருக்கிற குழந்தைகளோட வளர்ச்சிக்கும் நல்லா இருக்கும். அவங்க பெண்களுக்குமே ரொம்பவே நல்லது, கர்ப்பிணி பெண்களுக்கும் ரொம்பவே நல்லது. இந்த மீனில் வந்து கால்சியம், இரும்பு சத்து குழந்தைகளுக்கு தேவையான, குழந்தைக்கு வயிற்றில் இருக்கிற குழந்தைக்கு தேவையான அளவுக்கு இருக்குது இந்த மத்தி மீனில் வந்து. மத்தி மீன் வந்து எலும்புகளுக்கு தேவையான சத்துக்கள் அதிகமாக உள்ளது. நரம்பு தளர்ச்சியினால் பாதிக்கப்பட்டவங்களுமே அடிக்கடி உணவில் மத்தி மீன் சாப்பிட்டுட்டு வரலாம். கண் பார்வையுமே தெளிவு பெறதுக்குமே உதவியாக இருக்குது. இதில் வந்து வைட்டமின் ஏ சத்துக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது இந்த மத்தி மீனில். அடிக்கடி நம்ம கண் பார்வையினால் பாதிக்கப்பட்டவங்க சின்ன பிள்ளைங்களே கண்ணாடி போட்டுருவாங்க, அவங்களுக்கு எல்லாமே அடிக்கடி மத்தி மீன் செஞ்சு கொடுத்துட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. கண் கோளாறுகளையுமே சரி செய்யக்கூடிய தன்மை இந்த மத்தி மீனுக்கு இருக்குது. இன்னுமே பல நன்மைகள் இருக்குது இந்த மத்தி மீனில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.